அதெல்லாம் இன்றைக்கி நம்ம நிறுவனத்தில் சீஃப் கெஸ்ட் வந்து மதுரா தையலகம், மதுரா அவர்கள். வாங்க, இப்போ தான் உங்களுக்கு தையல் கடை நம்ம வந்து துவங்கியிருக்கோம். இவங்க நம்ம சீஃப் கெஸ்ட்டாக நம்ம வந்து மதுரா மேடத்தை அழைச்சிக்குவோம். உங்கள் ஸ்டூடெண்ட்டாகவும் இருப்பாங்க. வாங்க, அவங்க வந்து மதுரா வந்து உங்களுடைய அழகுக்கலை பயிற்சிக்கு அவங்க ஸ்டூடெண்ட் தான். உங்களுக்கு அவங்க நிறுவன தலைவியாகவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லேடியாக நம்ம வந்து இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஏன்னா நிறுவனம் படிக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பல இன்னல்கள், பல போராட்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு இடத்துக்கு வர்றதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பாப்புலரான பப்ளிக் மத்தியில் நம்ம வர்றது, அதான் மதுரா அந்த இடத்த இலக்கு அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் நீங்கள் பண்ணணும். நல்லா திருமண அந்த இதெல்லாம் வந்து தைக்கிறதுக்கெல்லாம் வந்து மேடத்துக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடையெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அவங்க நம்பர் வாங்கி கான்டாக்ட் பண்ணால் கூட நம்ம இங்கே கொடுத்தா கூட அவங்க வாங்கி தைச்சி கொடுப்பாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து அவங்கள வந்து சீஃப் கெஸ்ட் நாங்கள் அழைச்சிக்கிறோம். வாங்க. அதே போல் மதுரா வந்து அடுத்தது இப்படி நிறுவனங்கள் விரைவில் படைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். அது நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். மேடம், உங்களுடைய அவங்களுடைய கூட்டத்தில் அவங்களையும் சேர்த்துங்க.
கொஞ்ச நேரம் 1 hour.
சரி, மதுரா வந்து ரெண்டு சில வார்த்தைகள் பேசுங்க பிள்ளைங்கக்கிட்ட. அங்கே தான் நம்ம பேசல, மீட்டிங்காக பண்ணல. நம்ம எப்பொழுதும் மீட்டிங்காக பண்ண துவக்கால பண்ணுவோம். நான் உங்களுக்கு வந்து சர்வ சாதாரணமாக கவனிப்பது நினைக்கிறது
மதுரா டிப்ளமாவா?
இல்லை, நம்ம சர்டிஃபிகேட் தான். பத்திரிக்கை எழுதுனேன். பத்திரிக்கை வந்து இப்படிக்குன்னு போடும்பொழுது மதுரா தையல்னு கொடுத்தாங்க. அப்படி போடக்கூடாதுமா, மதுரா தையலகம்னு போட்டு கீழே இப்படிக்குன்னு போட்டு மதுரா இயக்குனர் நிறுவனர் அப்படி போகணும்னு சொன்னேன்.
இல்லையா? எப்படி பாருங்கம்மா, அதில் எடுத்திருக்கேன் பாருங்க. வரலையா? ஆ, நீ
ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பல நிறுவனங்களுக்கு போய் நீங்கள் இதைத்தான் அந்த துவக்க விழாவுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமாக பங்கு வகிக்குங்கன்னு சொன்னேன். அது இவ்வளோ சீக்கிரம் வந்து பாருங்க. உங்கள் மதுரா உதவி வைங்க. இந்த அழகுக்கலை பயிற்சி மிக அற்புதமாக போகணும். என்ன
போட்டோ எடுக்கணுமா? வீடியோ எடுக்கணுமா? மேம், வீடியோ எடுக்கவா போட்டோ போட்டோ போதும்.
போதும் போதும்
அந்த இது மட்டும் தானே? இல்லை ஃபுல்லாவா?
இது ஃபர்ஸ்ட் ஒரு போட்டோ எடுத்துங்க.
ஆ.
அப்படின்னு இந்தாங்க மேடம்.
இல்ல சார், நீங்க ஃபர்ஸ்ட்.
நீங்கள் சரி செய்யுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு.
சரி, நானும் அப்படி. அடுத்து எங்களோட அசிஸ்டன்ட் டீச்சர் மகா கொடுத்து வாங்க.
வந்துட்டு இருக்காங்க.
சரி, சேர்ந்து நில்லுங்க. மதுரா சேர்ந்து நில்லுங்க. கைத்தட்டு வேம்பு வாங்க. நீங்கள் ஒன்று, டீச்சர் ஒன்று, மேடம் ஒன்று. ஒரு பெண்ணோட வளர்ச்சிக்கு ஒரு ஆண் துணைங்குவாங்க. ஒரு பெண்ணோட வளர்ச்சிக்கு ஒரு பெண்ணு மிகப்பெரிய துணையாக இருக்காங்க. கிட்ட வந்து நில்லுங்க. அதான் எல்லாரும் தெரியும். சரிங்களா, வாங்க. உங்களுடைய தகவல் சொல்லிட்டு நாலு டீச்சர் வந்துருவாங்க இல்லையா? அதை என்னன்னு சொல்லுங்க. அத்தை வந்துருவாங்க. இங்கே வாங்க வாங்க வாங்க. மாதா வாங்க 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 வாங்க. இப்படி வாங்க. அப்படி தொடங்க. இது நம்ம என்ன ஃபேனை போட்டுருவோம்.